இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பூஜாக்கு நம்ம கௌதம் மேலே காதல் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பூஜா கோயிலுக்குள்ளே வந்ததும் இந்த ஒரு கம்பலை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த கௌதம் வந்துட்டு நல்ல மனசோட இந்த ஒரு கம்பலை எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு இவங்க மேலே வந்துட்டு காதல் ஏற்படுற ஒரு நினப்பில் தாங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு உண்மை நம்ம இலக்கியாவுக்கும் தெரியாது, இந்த ஒரு பூஜாவுக்கும் தெரியாது. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம கௌதம் கல்யாணம் ஆகிட்டாங்க அப்படின்ற உண்மை கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. ஏன்னா யார் என்னன்னு தெரியாமல் வந்துட்டு இந்த பூஜா இவங்க ரொம்பவே நல்ல மனுஷனாக இருக்காங்க. நான் வந்துட்டு ஒரு முன்னாடி உங்களை மீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு திருடரை வந்துட்டு திருடிட்டு போனானே, அப்போ வலுப்பு வந்துச்சுல்ல, அப்போ நான் தான் தண்ணி கொடுத்து உங்களுக்கு உதவுனேன். அதே சமயம் பார்த்தீங்களா யார் என்னன்னே தெரியல, ஆனால் உங்களுக்கு இப்படி ஒரு நல்ல மனசு இருக்குது. அதே மற்றவங்கள இருந்திருந்தவ கண்டிப்பாக வந்துட்டு இந்த கம்பலை திருப்பி கொடுத்துருப்பாங்களா இல்லை கொடுத்துருக்க மாட்டாங்களா எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு நீங்கள் உண்மையிலே ரொம்ப மனசு உள்ளவங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாராட்டிகிட்டு இருக்காங்க. உங்களை வந்துட்டு உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இல்லை யார் என்னன்னு தெரியாமல் அறிமுகம் ஆகாதவங்க கிட்டலாம் நான் செல்ஃபி எடுக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் இந்த பூஜாக்கு காதல் ஏற்படுதுங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கிற பிரச்சனையில் இப்படி ஒரு குழப்பம் தேவையா அப்படின்னு தாங்க எல்லாருக்குள்ள ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்களான்னு அங்கே ஒரு பக்கம் நம்ம இலக்கியா வந்துட்டு தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. ஜானகமாக ஒரு ரேவதி அத்தையும் இங்கே பார்த்தீங்களான்னா நடு ரோட்டில் இருந்துட்டு இருக்குமே, ஒரு வீடு வாடகைக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி. இதில் இந்த பொண்ணு கூட நம்ம கௌதம் வந்துட்டு பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. இது பார்த்தீங்களான்னா கண்டிப்பாக எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை அழிக்கணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு தேவையில்லாத ஒரு தனி வழியில் போயிட்டு இருக்காங்கன்னு தாங்க எல்லாருமே சொல்ல போகலாம். ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்துட்டு நம்ம கார்த்திகோட லைஃப்லேயே இந்த அஞ்சலியை வந்துட்டு மறக்கிறதுக்காக ஒரு பிரியான்ற ஒருத்தி வந்துட்டு நம்ம கார்த்திகோட லைஃப்பை வந்துட்டு வீணாக்கிட்டாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்துட்டு நம்ம கௌதம் வீணாக்க போகிறாங்களா அப்படின்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியை பார்த்தீங்களான்னா இந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு வெளியே போகிற போது சாமி கும்பிட்டு கண்டிப்பாக நம்ம கௌதமுக்கு வந்துட்டு வீடு வாடகைக்கு வந்துட்டு தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. 1,00,000 ரூபாய் மொத்தமாக பணமாகவும் 12,000 ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்தா மட்டும்தான் நான் வீடு தருவேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம கௌதம் கிட்ட சல்லி பைசா கூட இல்லைங்க. நம்ம இலக்கியோட தாலி வச்சு தான் வந்துட்டு அந்த ஒரு வீடு வந்துட்டு வாடகைக்கு எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்குங்க. ஆனால் அந்த ஒரு தருணத்தில் தாங்க இந்த பூஜா வந்துட்டு அந்த ஒரு வெளியே போயிட்டு இருக்குங்க. உங்களை வந்துட்டு நான் கோயிலில் பார்த்தேன், இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கேன், உண்மையிலேயே வந்துட்டு உங்களுக்கு நல்ல மனசு தான் அப்படின்னு. ஆனால் கூட வந்துட்டு இந்த நம்ம இலக்கியா இருக்கிறது அவங்களுடைய ஒய்ஃப் தான் அப்படின்ற உண்மை தெரியாமல் நம்ம கௌதம் கிட்ட ரொம்பவே வலிஞ்சு வலிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கான முடிவை வந்துட்டு நம்ம இலக்கியா தாங்க எழுதணும். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம கௌதம் மேலே ரொம்பவே தன்னம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதமுக்கும் அப்படி ஒரு எண்ணம் கிடையாதுங்க. ஆனால் இந்த ஒரு பூஜாவோட மனசில் அப்படி ஒரு எண்ணத்தை வந்துட்டு விதைக்கக்கூடாதுன்னு தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த கோயில் தாங்க. கோயிலில் வந்துட்டு ஒரு வேளை சாப்பாடுக்கும் ஒரு வேளை தங்கிறதுக்கான ரூமும் இல்லாத ஒரு காரணத்தினால தாங்க இப்படியெல்லாம் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்களான்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம திரும்ப ஜானகி அம்மாவும் இந்த கௌதமி வீட்டுக்கு கூப்பிடணுங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு நடு ரோட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட வந்துட்டு யாருக்குமே பிடிக்கலைங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த பூஜாவும் நம்ம கௌதமும் அறிமுகம் ஆகிறது.